பொன்மயிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது.
இவர் இயற்பெயர் விஜயலட்சுமி. இவர் 1977ஆம் ஆண்டு ஜெயக்கர் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். முதன் முதலில் 1971இல் போலீஸ் ஸ்டேஷன் என்ற மலையாள நாடகத்தில் நடித்தார். முதன் முதலில் வெள்ளித்திரையில் கதாநாயகியாக மலையாள படத்தில் தான் நடித்தார். 1977இல் கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் தமிழில் வந்த அவள் ஒரு தொடர்கதை சுஜாதாவுக்கு வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என 300க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். தமிழில் Annakili, அவர்கள், Poonthalir, Andaman காதலி, அன்புக்கு நான் அடிமை, அமைதிப்படை என பல படங்கள் குறிப்பிடத்தக்கவை. தமிழில் வரலாறு என்ற படத்தில் நடித்ததுடன் தன் நடிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். தமிழக அரசின் கலைமாமணி மற்றும் நந்தினி விருதை பெற்றார். சுஜாதாவின் சிறப்பான கலை பயணத்தை நம்மால் என்றுமே மறக்க முடியாது. 2011இல் இவரது மறைவு கலைத்துறைக்கு பேரிழப்பாகும்.